அம்மா சுயம்பாக இருக்கா. சுயம்புக்கு அலங்காரம். அம்மா சுயம்பாக இழந்து நம்ம ஆலயத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் தான் நான் வந்து சிலையே செஞ்சேன். இது சுயம்பு அம்மா. மகாமேரு எல்லாமே ஆரம்ப காலத்துலேருந்தே வச்சுருக்கேன். விக்கிரகங்கள்லாம் அப்புறம் தான் செஞ்சேன். ஆதி வந்து சுயம்பு தான். இங்கே விசேஷமானது பார்த்திங்கன்னா சுயம்பு அம்மா. இந்த அம்மாவை தான் ஆதியில் நான் வழிபட்டேன். அப்புறம் சிலைகளை அம்மா கனவுல வந்து சொன்னாங்க. அதன் உத்தரவுப்படி அம்மாவுடைய சிலையை நான் வந்து வடிவமைச்சேன். துரோணகாளி, பிரத்தினாதேவி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி முப்பெருந்தேவியுமே இந்த ஆலயத்தில் இருக்கிறாங்க. அதான் சிறப்பு. சர்வேஸ்வரர் சொல்லுவாங்க. கருவறையில் பார்த்து சர்வேஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. அம்மையப்பனாக இங்கே இருக்கிறது விசேஷமானது. கருவறையில் பார்த்திங்கன்னா அம்மையப்பனாக சொல்லுவாங்க. ஒரே இடத்துல அம்மாவையும் அப்பாவையும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம கருவறையில் பார்த்திங்கன்னா சர்வேஸ்வரர், நரசிம்மர், நரசிம்மரை வந்து அணைச்சபடி சர்வேஸ்வரர் வந்து இந்த அவதாரம். ஐமுன் சிலை, மகாமேரு, சிவலிங்கம், மகாலட்சுமி, உற்சவமூர்த்தியான பிரத்யங்கரா தேவி, இவங்கெல்லாம் தேரில் பவனி வரவங்க. அதனால் வழிபாடு, நம்ம செய்கின்ற வழிபாடு சிறந்த முறையில் செய்யணும். இறை வழிபாடு பார்த்திங்கன்னா மன நிறைவாக செய்யணும், மனமகிழ்ந்து செய்யணும். அப்போ அம்மா மனமகிழ்ந்து ஓடி வருவாள். உள்ள குறை தீர்க்கணும்னு சொல்லி இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக பக்தர்களுக்கும் பார்க்கின்ற பக்தர்களுக்கும் என்றும் அம்மாவின் அருள் வழியாக இருப்பாள் வனபத்திரகாளி, பக்கத்துணை இருப்பாள் பத்திரகாளின்னு சொல்லி எம்பெருமான் ஈசனுடைய அருளும் அனைத்து இஷ்ட தெய்வங்களுடைய அருளும் முக்கோடி தேவருடைய அருளும் சித்தர்களுடைய அருளும் கிராம தேவதைகளுடைய அருளும் எல்லாருடைய அருளும் உங்களுக்கு கூட வரணும். எல்லாருடைய துன்பங்கள் நீங்கன்னு சொல்லி உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். ஓம் சக்தி.